Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து குயிக்காக நம்ம அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஓமப்பொடி பண்ணிடலாம். ஓமம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கட்டிக்காயும் ஒன்று எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே சுடு தண்ணி ஊற்றிடுங்க. காயமும் ஓமமும் நமக்கு அந்த சுடு தண்ணியில் கொஞ்சம் ஊறி வரட்டும். இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து நீங்கள் நிறைய ஆட் பண்ணாதீங்க. நிறைய ஆட் பண்ணேன்னா முறுமுறுன்னு இருக்கும், ஆனால் அது நம் டேஸ்ட்டு கொடுக்காது. ஃபோர் is to one ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போதும். இதில் மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்நீரில் ஓமம் வச்சுருந்தாலும் இதை ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காயை நம்ம ஊற வச்சுருந்தாலும் இந்த காயை தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. காயை வந்து பொடியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணாலே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் சூடான எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் இருக்கும். நம்ம இடியாப்ப மாவுலாம் பிசைஞ்சு எடுப்போம்ல, அதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சின்ன ஹோல் உள்ள அச்சு எடுத்துக்கலாம். இடியாப்ப அச்சு எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக இது உள்ளுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ எண்ணெயில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது சீக்கிரம் பொரிஞ்சிரும். உடனே நம்ம மாற்றி போட்டுக்கலாம். பிள்ளைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக் ஈஸியாக நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் ஸ்நாக் என்ன செய்யணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னால் இதை மாவை கலக்கி உடனே இதை புழிஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு. இப்போ நமக்கு நல்லா புரிஞ்சிட்டு இப்போ எடுத்துருங்க.
அடுத்தது அதே மாதிரி புழிஞ்சிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் இதில் பொரிய விட்டாலே போதும், நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். உடனே நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போடும்போது பார்த்து ஆட் பண்ணுங்கள். மேலே இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு கப் கடலை மாவு வச்சு நம்ம எவ்வளோ பண்ணிட்டோன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குன்னு பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.